இருக்கக்கூடிய நண்பர்கள் எங்களையும் கேட்டு பெறலாம் என்பதை மகிழ்ச்சியாக தெரிவிச்சுக்கிறேன். இது இது ஒரு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது இந்த புத்தகத்தை பற்றி விவாதம் மட்டும் இல்லை, இந்த புத்தகம் முன்வைக்கிற செய்யணும்னு சொல்கிற எல்லா விவாதங்களும் முன்வைக்கப்படணும், வாதிக்கப்பட வேணும், நேர்மையாக விவாதிக்கப்பட வேண்டும். ஒரு கருத்து திணிப்பை உருவாக்கக்கூடாது. எந்த ஒரு செயலும் செய்யும்போது ஏராளமான கருத்து திணிப்புகள் இந்த சமூகத்தில் நடந்துக்கிட்டு இருக்குது. அது குறிப்பாக ஊடகங்கள் மூலமாக எல்லா ஊடகங்களும் ஒரு குறிப்பிட்ட கருத்தை மக்களிடம் கொண்டு செல்றதுல மிக உன்னிப்பாக இருக்காங்க. அப்போ என்ன செயல்பாடு இருந்தாலும் உடனே அவங்க என்ன கருத்து சொல்லணும்னு விரும்புகிறாங்களோ அதை கொண்டு போய் சேர்க்கறது. உதாரணத்துக்கு விஜய் அந்த நெரிசலில் இருந்த அம்சத்தை ஒரு ஒரு பத்திரிக்கை அவங்களுடைய கோணத்தில் செய்கிறாங்க. அப்போ இங்கே தான் நம்ம யோசிக்க வேண்டியது, எது உண்மை அப்படின்னு உறக்க சிந்திக்க வைக்கிறது தான் நாம் சொல்கிறோம். சிலது வந்து வாதத்தின் மூலம்தான் அந்த உண்மை வெளியே வரும், அது வரட்டும். அப்போது இறுதியாக நான் சொல்ல விரும்புகிறது, மக்களுடைய சிந்தனை மேலும் மேலும் மேம்பட வேண்டும். பகுத்தறிவு சிந்தனை என்பதை கையில் எடுக்கணும். அறிவிலார்ந்த சிந்தனை அவர்கள் கை கொள்ள வேண்டும். ஏமாறுவது என்பது அப்போ தான் நடக்காமல் இருக்கும். ஏமாறுவது என்பது நடக்காது இருக்கணும்னா அறிவியலார்ந்த சிந்தனை இந்த சமூகத்தில் வேறு ஊன்ற வேண்டும், வளர வேண்டும், விரிவடைய வேண்டும். குறிப்பாக இன்றைக்கு அறிவியல் தான் அப்படின்னு நம்ம சொல்ல ஆரம்பித்து இந்த அறிவியல்ன்றதே போலி அறிவியலுன்னு நிறைய நம்ம கண் முன்னால் நம்ம சிந்தனையில் கொண்டு வந்து சேர்க்குறாங்க. அப்போ அந்த போலி அறிவியலையும் நம்ம கண்டுகொள்ள வேண்டிய அவசியம் இருக்குது. அதையும் நம்முடைய சிந்தனையால் தான் அந்தளவுக்கு சிந்தனை வளர்ந்துருக்கு. ஒரு செயற்கை நுண்ணறிவு வந்து சேர்ந்திருக்கக்கூடிய உலகத்தில் நம்ம இன்னும் நம்ம தூக்கி எறிய வேண்டிய ஏராளமான இந்த மைண்ட் செட், அந்த மன உணர்வுகளை நாம் தாண்டி அறிவியல் போக்க நாம் கை கொள்ளணும். இது வந்து வெறுமனே ஒரு நாள் சிந்திக்கிற விஷயம் இல்லை. வாழ்நாள் முழுவதும் நம்முடைய ச செயல்கள் எல்லாத்துலேயும் நாம் கை கொள்ள வேண்டிய, வழக்கப்படுத்த வேண்டிய விஷயம். அப்போ அது வந்து ஒரு கலாச்சாரமே வேண்டாம். அறிவியல் மனோபாவம் என்பது என்றைக்கோ ஒரு நாள் செய்கிற விஷயம் இல்லை, நம்ம வாழ்நாள் முழுவதும் நம்ம பார்க்கணும். ஒரே ஒரு உதாரணம் மட்டும் சொல்கிறோம். இன்றைக்கு தேதியிலையும் எல்லா ஜாதகம் எல்லாத்தையும் பார்த்து, பொருத்தங்கள் எல்லாத்தையும் பார்த்து